சின்னத்திரை நடிகையான Chaitra Reddy அண்மையில் மெட்ரோ பணியின் காரணமாக ஒரு சிறிய car விபத்து ஒன்றில் சிக்கியிருக்கிறார். அதிர்ஷ்டவசமாக சைத்ராவுக்கு எதுவும் ஆகவில்லை. car மட்டும் சேதமாகிவிட்டது. இது குறித்து தனது இன்ஸ்டாகிராமில் காரின் புகைப்படங்களை வெளியிட்டு மெட்ரோ பணியாளர்களின் அலட்சியத்தை அதிருப்தியுடன் பதிவிட்டிருக்கிறார். தனது பதிவில், போரூர் மேம்பாலத்தின் அடியில் எனது car நிற்கும் பொழுது மெட்ரோ பணிகளுக்காக போடப்படும் சிமெண்ட் கலவை car மேல் விழுந்ததால் car சேதமடைந்துள்ளது. இது அந்த இடத்தில் செல்லும் பைக்கிலோ அல்லது நடந்து செல்பவர்கள் மீது விழுந்திருந்தால் என்ன ஆகியிருக்கும்? சிலரின் அஜாக்கிரதையால் பல உயிர்களை நாம் தினம் தினம் இழந்து கொண்டிருக்கிறோம். இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்தவும், கட்டுமான பணிகளை சுற்றி பாதுகாப்பு நடவடிக்கைகளை அமல்படுத்தவும் நான் அதிகாரிகளிடம் கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறியிருக்கிறார். இந்த அலட்சியத்துக்கு யார் பொறுப்பு? பொது பாதுகாப்பை உறுதி செய்ய தவறியதற்கு மெட்ரோ பணி ஒப்பந்தக்காரர்கள் பொறுப்பேற்க வேண்டும் என்று அந்த பதிவில் தெரிவித்திருக்கிறார்.